அடுத்தது இந்த மாந்தியோடு இணைந்த கிரகங்களும் அதனுடைய பலன்களும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது சூரியன் மாந்தி அப்படின்னு வச்சுக்கோங்க. சூரியனோடு மாந்தி சேர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப தந்தைக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும், தந்தைக்கு கண்டத்தை கொடுக்கும். இது கடுமையான பிதிர் தோஷத்தை நமக்கு சுட்டி காட்டுது. இவங்க ஆன்ம பயம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எதுவுமே வந்து ஏன்னா சூரியன் ஆன்ம காரகன். அப்ப அந்த ஆன்ம காரகனோடு மாந்தி இருக்கும்பொழுது அந்த ஆன்ம பயம் இருந்துகிட்டு இருக்கும். தந்தை வழி உறவிலே துர்மரணம் அடைஞ்சிருப்பாங்கங்க. அதை வந்து கவனிக்காம விட்டுருப்பாங்கங்க. அந்த விஷயத்தையும் சொல்லும். அதே சமயத்துல ஆண் சந்ததி விருத்தி அப்படிங்கிறது இருக்காது. ஆண் சந்ததி பாதிப்பை கொடுக்கும். வெறும் பெண் குழந்தைகள் தான் பிறப்பாங்க, ஆண் குழந்தைகள் இருக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. அடுத்து சந்திரனோடு மாந்தி இருக்குதுன்னு வச்சுங்க, தாய்க்கு கஷ்டம், தாய்க்கு கண்டம், மாதுர் தோஷம், மனபயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தாய் வழி உறவிலே துர்மரணம் கொண்டவர்கள் இருப்பாங்க. அடுத்தது பாருங்க, குரு மாந்தி. குருவோட மாந்தி இருக்கும் பொழுது புத்திர தோஷம், புத்திர நாசம், அதே போல குரு தோஷம் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. கோயில் வழியில இவங்க ஏதோ தவறுகள் செய்தவர்களாக இருப்பாங்க. அதாவது முற்பிறவியில கோயில் சொத்தை கொள்ளையடித்தவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த குரு மாந்தி சேர்க்கை நமக்கு சொல்லுது. அடுத்தது ராகு மாந்தி. ராகுனாலே வந்து தந்தை வழி பாட்டனாரை சொல்லக்கூடியவர். அப்ப தந்தை வழி பிதுர் தோஷம், அதே போல ராகு மாந்தி சேர்க்கை பெற்று இருக்கவங்க கூட்டு மரணம், அதாவது கும்பலா போகும் பொழுது ஒரு மரணம் ஏற்பட்டு குடும்பத்தில் இருக்கவங்களும் சரி, இல்ல வெளிநபர்களோடு சேர்ந்து கூட்டமா போறாங்க இல்லைங்களா, அப்ப வந்து அந்த கூட்டு மரணத்துக்கு மெயின் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு மாந்தி சேர்க்கை இருக்கிறவங்க தான். அடுத்தது கேது மாந்தி. கேதுவோட மாந்தி இருக்குது அப்படின்னாக்கா செய்வினை தோஷத்தை வந்து நமக்கு சுட்டி காட்டக்கூடியது கேது மாந்தி சேர்க்கை. அதாவது முற்பிறவில இவங்க வந்து செய்வினை ஒரு குடும்பத்துக்கு செய்வினை செஞ்சிருக்கணும், இல்ல அப்படின்னா இந்த தடவை வந்து செய்வினை பாதிப்பு இவங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்க சொல்லுவாங்க. அடுத்து தாய் வழி மாதுர் தோஷத்தையும் இந்த கேது மாந்தி சேர்க்கை வந்து சுட்டி காட்டும். தீ விபத்தை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து சனி மாந்தி. சனி மாந்தி திடீர் மரணம், நல்லாதான் இருந்தா நேற்று பார்த்தேன், இன்னைக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த சனி மாந்தி சேர்க்கை வந்து நமக்கு சுட்டி காட்டும். குழந்தைகள் மூலமாக விரயங்கள் ஏற்படும். அடுத்தது புதன் மாந்தி. புதன் வந்து தாய் மாமன். அப்ப தாய் மாமன் வழியில அவங்களுக்கு தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கல்வி அறிவு குறைபாடை கொடுக்கும். புதன்னா கல்வி காரகன், அதான் மந்த புத்தி, புத்திகாரகன் புதன். அப்ப மந்த புத்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, புதன் மாந்தி சேர்க்கை இருக்கிறவங்க கன்னிப்பெண் தோஷம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதாவது முற்பிறவியில கன்னிப்பெண், அதாவது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கைவிட்டு ஏமாத்தி அந்த கன்னிப்பெண்ணுடைய சாபம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சுக்கிரன் மாந்தி சேர்க்கை மனைவி வழி தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சுக்கிரன்னா அக்கா அத்தை இவங்களுக்கு எல்லாமே பாதிப்பு இருக்கும். செவ்வாய் மாந்தி அப்படிங்கும்போது சகோதர தோஷம், ரத்தத்துல பிரச்சனையை கொடுக்கும். ஒரு ஜாதகத்துல எத்தனை யோகங்கள் இருந்தாலும் அத்தனை யோகங்களையும் முடக்குகின்ற சக்தி மாந்திக்கு உண்டு. எத்தனை பரிகாரம் செஞ்சுட்டேங்க, பலனே தரல. நான் திருமணத்துக்காக ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோசியத்தை நடையா நடந்தேன், அவங்க சொன்ன பரிகாரத்தை செஞ்சேன், இவங்க செஞ்ச பரிகாரத்தை செஞ்சேன் அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல மாந்தியினுடைய தாக்கம் அந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நாம அடிச்சு சொல்லலாங்க. பொதுவா மாந்தி நின்ற வீட்டிற்கு திரிகோணத்துல குரு வரும் பொழுது சுபபலன் உண்டாகும். மாந்தி நின்ற வீட்டிற்கு திரிகோணத்துல சனி பகவான் வரும் பொழுது கொஞ்சம் அசுப பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக எந்த லக்னமா இருந்தாலும் சரிங்க, 1, 5, 9 திரிகோண பாவகங்கள் மாந்தி இருக்கவே கூடாது. அடுத்தது 2, 7, 8 குடும்பம், கலத்திரம், ஆயுள். இந்த 6 இடத்துல மாந்தி நின்னா உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு, கலத்திர தோஷம், புத்திர தோஷம், பிரேத தோஷம், மனை தோஷம், குடும்ப தோஷம், இப்படின்னு எல்லா தோஷங்களால அந்த ஜாதகர் கடுமையான பாதிப்பு அடைவார். சரிங்க, இவ்வளவு விஷயங்களை மாந்தியை பத்தி சொன்னீங்க, என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு என்ன செய்தா என்ன பரிகாரம் அப்படிங்கறதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த விதத்துல பார்க்கும்பொழுது சூரியனோடு மாந்தி இருக்குதுன்னு வச்சுங்க, அவங்க நிச்சயமாக திலஹோமம் செய்ய வேண்டும். சரிங்களா? இந்த சூரியனோட மாந்தி இருக்கிறவங்களுக்கு உயிரணு குறைபாடு கொடுக்கும், கருமுட்டை குறைபாடை கொடுக்கும். அதனால திலஹோமம் நிச்சயம் செய்ய வேண்டும். இதெல்லாம் இப்போ நான் பரிகாரங்கள் சொல்லிட்டு வரேன். சந்திரனோடு மாந்தி இருக்குது, அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும், மந்தத்தன்மை இருக்கும், நல்ல குணங்கள் இருக்காது. அப்ப அவங்க சுதர்சன ஓமத்தை செய்து வர வேண்டும். அடுத்தது பாருங்க, செவ்வாயோட மாந்தி சேர்க்கை பெற்று இருக்குது. ரத்த சோகை, அவங்க ரத்த வாந்தி எடுப்பாங்க, ரத்தத்துல பிரச்சனை இருக்கும். அவங்க சத்ரு சம்ஹார ஹோமம் இதை செய்ய வேண்டும். சுக்கிரனோட மாந்தி இருக்குது, ஹார்மோன் குறைபாடு வரும். அதே போல இவங்களுக்கு திருமணமே அமையாது. இவங்க சுயம்பரகலா பார்வதி ஹோமம் இதை செய்து வர வேண்டும். புதனோட மாந்தி இருக்குது, இவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி இருக்கும், அழித்தன்மை இருக்கும், நரம்புகள்ல நோய் கிருமிகள் இருக்கும். அப்ப இவங்க கன்னிமார்களை வழிபாடு செய்து வர வேண்டும். குரு மாந்தி சேர்க்கை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு கரு தங்காதுங்க, கரு சிதைவு ஏற்பட்டுட்டே இருக்கும், உடல் கோளாறுகள் இருந்துகிட்டே வரும். அதனால இவங்க கோ பூஜை செய்யறது நல்லது. முடியும் அப்படிங்கிறவங்க கோ தானமே செய்யலாங்க. எங்களால கோதானம் செய்யற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்றவங்க கோ பூஜை செய்து வரலாம். அடுத்தது பாருங்க, சனி மாந்தி. சனி மாந்தி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கோழையா வரும், வாயிலிருந்து சளி தேங்கிடும், மூச்சு விட கஷ்டமா இருக்கும், மூல நோய் தொந்தரவு இருக்கும். இவங்கெல்லாம் மிருத்யுஞ்சய ஹோமம் செய்து வர வேண்டுங்க. ஏன்னா சனி மாந்தி சேர்க்கை திடீர் மரணம் சொல்லியிருக்கேன். அப்ப இவங்க ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் இதெல்லாம் செய்துட்டு வர வேணுங்க.
அடுத்தது பாருங்க, ராகு மாந்தி. இவங்க வந்து அந்த சீசனுக்கு என்னவோ அது சம்பந்தப்பட்ட நோய் இவங்களை தாக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து ஜீவ சமாதி வழிபாடு செய்யணும். சண்டி ஹோமம் செய்யலாங்க. பொதுவா வந்து சண்டி ஹோமம் அப்படிங்கிறது கோவில்கள்ல தான் செய்வாங்க. எந்த கோவில்ல நமக்கு தெரிஞ்சு சண்டி ஹோமம் நடைபெறுதோ அங்க போய் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். இவங்களால முடிஞ்ச பொருள் உதவியை அந்த சண்டி ஹோமத்துக்கு செய்யலாம். அடுத்தது கேது மாந்தி சேர்க்கை. தொற்று கிருமிகள் மூலமாக இவங்களுக்கு நோய் பரவும். இப்ப இயற்கை சூழல் மூலமா வருது இல்லைங்களா, அந்த மாதிரி நோய்கள் எல்லாமே இந்த கேது மாந்தி சேர்க்கைக்கு வரும். இவங்க வந்து தீபம், நெய் தானம் இது எல்லாமே செய்யலாங்க. தீபம் போடலாம், நெய் தானம் அதாவது நெய் வாங்கி அதை வந்து தானம் தரணும். அதே போல லக்னத்துல மாந்தி இருக்குது அப்படின்னா அது ஒரு பாலாரிஷ்ட தோஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கும் வந்து நம்ம ஆயுசோமம் செய்து வரலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மாந்தியோட 3 டிகிரி நெருக்கத்துல இருக்கும் பொழுது கடுமையான ஒரு தோஷத்தை அது செய்யும். அதை பார்த்துக்கிட்டு நிச்சயமா நம்ம பரிகாரம் செய்ய வேண்டும். சரி, வேறு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, கும்பகோணத்துக்கு பக்கத்துல நாச்சியார் கோவில் அப்படின்னு இருக்கு. அது திருநறையூர்ல இருக்குது. அங்க வந்து சனி பகவான் குளிகன் மாந்தியோடு இணைந்து குடும்ப சமேதமாக அருள்பாலித்து வருகிறார். அங்கு சென்று வழிபாடு செய்யலாங்க. அடுத்தது பஞ்ச சபைகள்ல ஒன்றான திரு ஆலங்காட்டுல மாந்தி வழிபட்ட லிங்கம் இருக்குது. இந்த கோவிலுக்கு சென்று நம்ம தோஷத்துக்கு பரிகாரம் செய்யலாம். பொதுவாக இந்த மாந்தி தோஷத்துக்கு மிக சிறந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப எளிமையான பரிகாரம், குரங்குகளுக்கு உணவு அளிப்பது. நம்ம எங்கேயாவது போனோம் அப்படின்னா குரங்குகள் இருக்கும் பொழுது அதுக்கு வாழைப்பழம், தேங்காய் என்னவோ அதை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு மாந்தி தோஷத்தை நிச்சயமா குறைக்கும். அதே போல மாந்தியை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயருக்கு மட்டும் கட்டுப்படக்கூடியவர் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ரகசியமா சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்ம நெத்தியில செந்தூரம் வச்சுக்கும் பொழுது இந்த மாந்தியினுடைய பாதிப்பு குறைய ஆரம்பிக்கும். ஆஞ்சநேயரை வழிபடும் பொழுது சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து நெற்றியிலே செந்தூரம் வைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக மாந்தியின் தோஷம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.